Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் சிம்பிளாக நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி இப்படி வந்து ரொம்ப ஷார்ட் வந்து மாதிரி நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ண பார்த்தா உங்கள் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. ஏன்னா ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. உங்கள்கிட்ட ஆப்பெல்லாம் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் ப்ளஸ் பண்ணலாம். கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் ஒரு ஷேக் பர்சன் பண்ண வந்து மேக் பண்ணி அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் லிங்க் நீங்கள் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிவிட்டு ஆப்பில் வந்து இந்த 2% போட்டு வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு சிங்கிள் ஃபாண்ட்டு வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறதா இருக்கும். ஃபைண்ட் பண்ண சொன்ன ஆர்டிக்கலில் சென்டரில் இருக்கும். ஃபாண்ட் மட்டும் டவுன்லோட் பண்ணி ஃபாண்ட்டுக்கான ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. சாரி 1 2 3 ஃபாண்ட் இருக்கும். 3 ஃபாண்ட் ஸ்டைலும் டவுன்லோட் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தா அந்த 2 ஃபாண்ட்டுக்கான லிங்க்கு ரீப்ளேஸ் பண்ண சொல்ல ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் இதுக்கான எஃபெக்ட்லாம் நான் வந்து ஆட் பண்ணிகிட்ருப்பேன். கரெக்ட் டைம் பார்த்தீங்கன்னா 3:14 வந்து போயிடுங்க. போயிட்டு இந்த கீழே பார்த்தா இங்கே ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மீடியா அண்டர் ஃபோல் சூஸ் பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக் அந்த பிக்கை ஃபஸ்ட் அந்த பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரெட் ஆப் பார்த்தா ஒரு 3 8 சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த யார் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போங்க. மூவ் ஆகலாம். நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி மூவ் ஆகிட்டோன்னே இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. இந்த மாதிரி உள்ளவே இருந்துச்சுன்னா இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. இல்லை எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இங்கே 3 கட் ஆப்ஷன் இருக்கும். இல்லை தேர்ட் கட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி கண்டிஷன் லாஸ்ட் வரையும் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நான் இந்த பிக்கை நீங்கள் வந்து லாஸ்ட் வரையும் நான் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து எஃபெக்ட் மட்டும் தான் நான் ஆட் பண்ணணும்னு சொல்லி தரணும். அதனால் வந்து இந்த சிங்கிள் பிக்கை நான் வந்து லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ணி ஆட் வந்து பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தா நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து நீங்கள் பிக்கு மல்டி பிக்கு ஆட் பண்ண சொல்ல இந்த இடத்துல வேறு பிக்காக இருக்கும். நான் சேம் ஒரே பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக்மா ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகே, புக்மா ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணோடனே நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு லேயர் வந்து ஸ்கிப் பண்ணிங்க. எப்படி செலக்ட் பண்ணுறதுனா இமேஜுக்கு நேராக சைடில் கண்ணாய்க்கன் மாதிரி போட்டு பக்கத்தில் இமேஜ் இருக்கும் மாதிரி சும்மா அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ண சொல்ல மாதிரி செலக்ட் ஆகும். இதே மாதிரி நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லேயர் வந்து அந்த லைனில் இருக்கிறது வந்து நீ லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ண சொல்லி நீங்கள் வந்து கிளிக் வந்து பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து லைட்டாக 1 கிளிக் மட்டும் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிடும். கரெக்டாக இந்த இடத்துல மட்டும் 1 லேயர் டு 1 லேயர் இது மாதிரி செலக்ட் வந்து பண்ணுவாங்க. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 4:27 ஒரு லேயரு, நெக்ஸ்ட்டு 9:3 ஒரு லேயரு, நெக்ஸ்ட்டு வந்து இந்த லேயர் ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு 12:19 மற்ற 4 லேயருமே நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த ஏரோ பார்த்துட்டு பார்த்தா ப்ளஸ் சைன் கூட டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். கீழே பார்த்தா பேஸ்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு ஏரோ மாதிரி ஆப்ஷன் பாருங்கள், அந்த ஏரோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தா அந்த கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு ஒரு பக்கெட் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த கலர் ஆப்ஷன் இந்த டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. இல்லை ஒயிட்டில் இருந்துச்சுன்னா விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து கீழே பார்த்தா பேஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண எல்லா லேயருக்குமே ஆட் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஆட் ஆகி முடிஞ்சோன்னா நீங்கள் என்ன வந்து பண்ணால், இப்போ எல்லா இமேஜ் லேயர்லையுமே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா இது மாதிரி வந்து ரொம்ப ஸ்மாலாக கூட ஆகிட்டு இருக்கலாம். அன்றைக்கு என்ன நீங்கள் வந்து மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணால் இமேஜ் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரேஷியோ 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் ஃபில் கம்பேரிசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிங்க. இதே மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ண எல்லா லேயருக்குமே இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணால் பக்கா உங்களுக்கு வந்து பிக் வந்து கரெக்டாக ஃபில் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த லேயர் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு செகண்டாக லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் கேபிள் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு புக்மா ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு எந்தெந்த லேயருக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணல பார்த்தா ஒரே ஒரு 2 லேயர் தான் இருக்கும். கரெக்டாக 6:16 ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 11:08 இந்த 2 லேயர் மட்டும் செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு அந்த பர்சனல் பக்கத்தில் ஸ்மால் லேயரும் நான் ஃபஸ்ட் சொன்ன மெத்தடில் ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்த லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி லேயர் சூஸ் பண்ணிட்டு அந்த ரைட் சைடு ஆப் 3 லேயர் செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் ஃபில் கம்ஸ் வந்து கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. மேலே பார்த்தா ரவுண்ட் ரேஜனுக்கான லேயருக்கு வந்து சூஸ் பண்ணி லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த சிசிக்கான லேயர் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சோடனே மேலே பார்த்தா ரைட் சைடு பார்த்தா ஒரு செட்டிங் வந்து ஆட் பண்ண பட்டன் இருக்கும், வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் ஆகி செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க.